Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் பெல் கேட்டரிங் கல்லூரி நிர்வாகம் சார்பாக கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு அதனை வரவேற்கும் விதமாக ஐந்தாயிரம் கிலோ எடை கொண்ட பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் பண்டிகை கேக் தயாரிப்பதற்கான பணிகள் துவங்கப்பட்டது. இது குறித்து சிவகாசி கல்லூரி முதல்வர் லியோ ராபர்ட் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கருப்பு, மஞ்சள் மற்றும் வெள்ளை உலர் திராட்சைகளுடன் அத்திப்பழம், பேரிச்சம்பழம், டூட்டி ஃப்ரூட்டி பழங்கள், இஞ்சி, வெல்லம் பவுடர், முந்திரி பருப்பு ஆகியவற்றுடன் மதுபான வகை ரகங்களையும் ஊற்றி கலவை செய்யும் பணியில் சமையல் கலை வல்லுநர்களோடு மாணவ மாணவிகள் சுகாதாரமான முறையில் இப்பணியில் ஈடுபட்டுள்ளனர். கேக் தயாரிப்பதற்கான கலவை செய்யப்பட்ட அனைத்து வகையான உணவுப் பொருட்களும் சுகாதாரத்துடன் பாதுகாப்பாக டின்களில் குறிப்பிட்ட நாட்களுக்கு அடைத்து வைக்கப்பட்டு பின்பு மைதா மாவுடன் ஒருங்கிணைத்து ஐந்தாயிரம் கிலோ எடை கொண்ட பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் கேக் தயாரித்து அன்றைய தினம் அனைத்து தரப்பினருக்கும் இலவசமாக கேக் வழங்கி ஏழை எளிய மக்களுடன் கிறிஸ்துமஸ் பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடப் போவதாக தெரிவித்தார்.
ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் எங்க மாணவர்களோட சேர்ந்து ஒரு ஐநூறு பேரோட சேர்ந்து மிகப்பெரிய அளவுல கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா. இந்த திருவிழால ஒரு பெரிய முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, இதுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கிலோவுக்கு மேல பழங்கள் வந்து கலக்கப்பட்டு அது கூட வந்து மதுபான வகைகளும் ஒயின் வகைகளும் சேர்க்கப்பட்டு பல சாறுகளும் சேர்க்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு கலவையா ஏற்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேல, இப்ப நாங்க இந்த வருஷம் நாங்க மிக்ஸ் பண்ற கேக்கு அந்த ஃப்ரூட்ஸ் வந்து அடுத்த வருஷம் யூஸ் பண்ணுவோம். அது வரைக்கும் அதை பதப்படுத்தி அதை நிறைப்படுத்தி அது ஒரு பெரிய அளவுல கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோவுக்கு மேல வர மாதிரி ஒரு பெரிய அளவுல இந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் பண்ணுவோம். இதுல இருக்கக்கூடிய எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் வந்து நாங்க யூஸ் பண்றோம். இதோட பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இதோட குவாலிட்டி கன்சிஸ்டன்சி வந்து ஆத்தென்டிக்கா ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி எப்படி ஃபாலோ பண்றோமோ அதே மாதிரி பண்றோம். இதை வந்து எங்களோட பல்வேறு நிறுவனங்களுக்கு மட்டும் அனுப்பி வைக்கிறது இல்லாம மாணவர்களுக்கும் இந்த கிறிஸ்துமஸ் விழா அன்னைக்கு அதை கொடுத்து அவங்களோட சேர்ந்து இந்த கேக்கை செஞ்சு மிகப்பெரிய அளவுல இது ஒரு பெரிய கொண்டாட்டமா இந்த விருதுநகர் மாவட்டத்துல எங்க கல்லூரியில நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம்.